தொடர் மழையின் காரணமாக போச்சம்பள்ளி பகுதியில் பருத்தி செடிகள் துளிர் விட்டு வருகிறது. போச்சம்பள்ளி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொடர் மழையின் காரணமாக பருத்தி செடிகள் துளிர் விட்டு வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த வருடம் போதிய மழை பெய்யவில்லை. மேலும் மார்ச் மாத தொடக்கத்தில் இருந்தே வெயிலின் தாக்கம் அதிகரிக்கத் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து கத்திரி வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் நீர்நிலைகளிலும் ஆழ்துளை கிணறுகளிலும் தண்ணீர் குறைந்தது. கடும் வறட்சி காரணமாக விவசாயிகள் பயிர்களை காப்பாற்ற முடியாமல் தவித்து வந்தனர். போச்சம்பள்ளி சுற்று வட்டார பகுதிகளில் விவசாயிகள் அதிகளவில் பருத்தி சாகுபடி செய்து வந்தனர். கடந்த ஆண்டு போதிய மழை மற்றும் தண்ணீர் இல்லாததால் பருத்தி சாகுபடியை விவசாயிகள் கைவிட்டனர். இதனிடையே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த 2 வாரங்களாக தொடர்ந்து பெய்த கனமழையின் காரணமாக விவசாய நிலங்களில் ஓரளவிற்கு தண்ணீர் தேங்கி காணப்படுவதால் காய்ந்து போன பயிர்கள் துளிர்விட்டு வருகிறது. போச்சம்பள்ளி சுற்றுவட்டார பகுதியில் தியை சேர்ந்த விவசாயிகள் சுமார் 20 ஏக்கருக்கு மேல் பருத்தி சாகுபடி செய்திருந்தனர். கோடை வெயில் காரணமாக செடிகள் காய்ந்த நிலையில் கடந்த 10 நாட்களுக்கு முன் பெய்ததால் மழையால் காய்ந்த செடிகள் தற்போது பூ காய் பிடித்து வருகிறது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.